Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் கோடீஸ்வர யோகம் பெற்றுத்தரும் பிரம்ம முகூர்த்த விளக்கை இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே ஒரு இடத்தில் ஏற்ற வேண்டும். அது எந்த இடம் மற்றும் அதன் சிறப்புகள் என்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுஊழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவதனால என்ன பயன்கள், சிறப்புகள் அப்படின்ற பதிவு பத் வந்து நம்ம யூடியூப் சேனலில் முதன் முதலாக நான் கொடுத்துருக்கேன். இரண்டு மூன்று பதிவுகள் கொடுத்துருக்கேன். என்னங்க நீங்கள் முதன் முதலாக கொடுத்துருக்கேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறீங்க, அகம்பாவமாக உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம். இதற்கு காரணம், நான் இத்தனை நாள் கா பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து செய்கிறேன்ற மாதிரி சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சமீப காலங்களில் யூடியூப்பில் நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், என்னை பார்த்தா மற்றவங்க காப்பி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வருது. இப்போது ஒரு சிலரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இல்லை நிறைய வியூஸ் கிடைக்குதுன்றதுக்குனால இப்படி ஒரு தகவல், அதாவது முழு பூசணிக்காயே சோத்தில் மறைச்சி வைக்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லும்போது நான் என்னமோ காப்பி அடிக்கிற மாதிரி நிறைய பேர் சிலர் வந்து கமெண்ட்ஸ்லேயே போட ஆரம்பிச்சிட்டிங்க. அது ரொம்ப வேதனையை கொடுக்குது. என்னடா இதை நம்ம முதல்ல செஞ்சுக்கிட்டு நம்ம பார்த்து பிறர் செஞ்சுட்டு இப்படி சொல்கிறதுனால நான் என்னமோ காப்பி அடிச்சேன்ற மாதிரி நினைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்ட காரணத்தினால இனி வந்து யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நானும் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி இதை சொல்கிறேன். சரி, இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுல பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது என்னங்க, ஒரு கூகுளில் பார்த்தா ஒரு சில இடங்களில் வந்து மூன்றையிலிருந்து அஞ்சரை போட்டிருக்காங்க, ஒரு சில இடங்களில் நாலரையிலிருந்து அஞ்சரை ஆறு வரைக்கும் போட்டிருக்காங்க, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மூணு டு அஞ்சுன்றாங்க. எதுதான் உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை, அதாவது early morning three to five, மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இது எந்த நாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கும் அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்த நேரமாக கருதப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ஏன் இவ்வளவு சிறப்பாக கருதப்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மனுடைய மனைவி சரஸ்வதி தேவி இந்த நேரத்தில் எழுந்து செயல்பட துவங்கி விடுகின்றாள். அதாவது இந்த மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார அவங்க எழுந்து செயல்பட துவங்கிடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி யாமம் என்றே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பெயர் உண்டு. அதே போல் உஷத்காலம் அப்படின்னு வேதங்களில் இந்த நேரத்தை சொல்லியிருக்காங்க. இந்த காலங்களில் நம்ம எழுந்து படிக்கணும். அதனால தான் பாரதியார் காலை எழுந்தவுடன் படிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய அறிஞர் பெருமக்கள் கூட சொல்லியிருக்காங்க.
பாரதியார் காலை எழுந்தவுடன் படிப்பு அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சரஸ்வதி தேவிக்குரிய நேரம் என்று தெரிந்த காரணத்தாலும் அந்த நேரம் நம் மனநிலையெல்லாம் ஒரு நிலைப்படும், ஞாபக சக்தி கூடுதலாக இருக்கும், நம்ம வந்து அன் அப்போது புத்துணர்வோடு இருப்போம் அப்படின்ற காரணத்துக்காக தான் காலை எழுந்தவுடன் படிப்பு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம பிள்ளைங்க காலை எழுந்து படினா எனக்கு தூக்கம் வருது விடு, கொஞ்ச நேரம் நான் இன்னும் தூங்கணும் அப்படிம்பாங்க. அதான் சாயந்தரம் படிக்கிறேன்ல, அப்புறம் ஏன் காலையிலும் படி படின்னு சொல்கிற அப்படின்னு குழந்தைங்க கேட்கறது வழக்கம். ஆனால் பிள்ளைங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அது தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு அதில் லயித்து ஒரு செயலை செயல்பட முடியும். நான் வந்து விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எதனால இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப் சேனலில் சொன்ன பின்னாடி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றத நேரிலும் தெரிவிக்கிறீங்க. என்கிட்ட கவுன்சிலிங் வரும்போதும் சொல்கிறீங்க, அப்புறம் கமெண்ட்ஸ்லேயும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தம் இவ்வளவு சிறப்பு மிக்கதாக கருதப்படுகின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரம் சூரியனுடைய வெப்பமும் இல்லாமல் சந்திரனுடைய குளிர்ச்சியும் இல்லாமல் இருக்கின்றது. அந்த நேரத்திலே ரிஷிகள், முனிவர்கள், தேவாதி தேவர்கள் எல்லாருமே வானுலகிலே சஞ்சரிப்பார்கள். திருமகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூட்சுமமாக நீர்நிலைகள் இருக்கின்ற இந்த பூலோகத்தில் நீர்நிலைகள் இருக்கின்ற குளம், குட்டை, ஆறு, கடல் இது போன்ற இடங்களிலே வந்து ஸ்நானம் பண்ணுவாங்க அப்படின்றதும் இருக்குது. அங்கே வருவாங்க அப்படின்றது இருக்குது, ஒரு ஐதீகம் உண்டு. இதை வந்து நீங்கள் அனுபவபூர்வமாகவே அனுபவிக்கலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரமாக குறிப்பிடுகின்ற இந்த நேரத்தில் நீர்நிலைகள் இருக்கின்ற, அதாவது பொத்தாம் பொதுவாக ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்துக்கு போய் பாருங்கள். ஒரு விதமான ஜீவசக்தி உங்களுக்குள்ளே பரவுறதை உணர்வீங்க, நல்ல அதிர்வலைகள் இருக்கிறத உணர்வீங்க. இந்த நேரத்தில் தான் மகாலட்சுமி தாயாரும் பூலோகத்துக்கு சூட்சுமமாக வருகின்றார். அவர் வருகின்ற நேரத்தில் நம்ம தூங்கலாமா? இதில் ஒரு உதாரணம் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்திரனை போல செல்வ செழிப்புடன் வாழ்கின்றவன் கூட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த வீட்டிற்கு திருமகள் வரமாட்டாள், திரும்பி கூட பார்க்க மாட்டாள். அப்போ அவன் செல்வ செழிப்புடன் வாழ்வது போல தோன்றினால் கூட நாளுக்கு நாள் அவனுடைய செல்வம் தேய்ந்து கொண்டு போகும் அப்படின்ற ஒரு செய்தி புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாரும் எழுந்திருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்புமிக்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து யார் ஒருவர் ஜபம் செய்வது, தியானம் செய்வது, மந்திரங்கள் உச்சாடனம் செய்கிறாங்களோ, அப்புறம் கல்வி கற்பது, நம்முடைய அன்றாட வேலைகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பல கோடி நன்மைகள் ஏற்படும். இதுக்கே பல கோடி நன்மைகள்னா இந்த இந்த காலத்தில் நம்ம கடவுளை வழிபட்டால் எப்பேற்பட்ட புண்ணியங்கள் கிடைக்கும், பல நூறு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அதனால்தான் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும். தியானம் செய்கிறவங்க தியானம் பண்ணலாம், யோகம் செய்கிறவங்க அதாவது யோக பயிற்சி செய்கிறவங்க யோக பயிற்சி செய்யணும், மந்திரங்கள் உச்சாடனம் செய்கிறவங்க செய்யலாம். இதெல்லாம் செஞ்சோன்னா அதாவது சாதாரண நேரத்தில் செய்வதை காட்டிலும் பல கோடி நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு சாதாரண மாதங்களிலே ஏற்றும் பொழுது பல சிறப்புகள் கொடுக்குது. அதில் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா பல கோடி நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோன்னு வைங்களேன், நீங்கள் செய்து பாருங்கள், அதற்குரிய பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்கூடாக உணரலாம். சாதாரணமாக நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது என்ன சொல்லுவேன், நீங்கள் எழுந்துறீங்க, முகம் கை கால் அலம்புங்க, தலையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க, வாய் கொப்பளிச்சுக்கோங்க, ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து, அதாவது பூஜை அல்லாமல் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஐந்து விளக்கு வச்சு விளக்கு ஏற்றுங்க, கிழக்கு திசை நோக்கி அல்லது வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிலர் வந்து வாசலில் ஏற்றலாமான்னு கூட கேட்டிருந்தீங்க, தாராளமாக ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ இந்த புரட்டாசி மாதத்திலே நாம் சின்ன மாற்றத்துடன் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்ற வேண்டும். என்னென்னா பூஜை அறையில் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை நம்ம ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்கு, அகல் விளக்கு, அதாவது மண் அகல் விளக்காக இருக்கட்டும் அல்லது பித்தளை அகல் விளக்காக இருக்கட்டும், தேர்வு செய்து நீங்கள் அதற்கு கீழே ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. நம்ம Viha Online இல் பித்தளை அகல் விளக்கே வந்து தட்டோடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, அதை ஏற்றிக்கிட்டு நல்ல பலன்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதாவது மண் அகல் விளக்கு ஏற்றலாம், இல்லாட்டி மண்ணிலிருந்து கிடைத்த எல்லாமே மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. தங்கமாகட்டும், வெள்ளியாகட்டும், நவரத்னங்களாகட்டும், இந்த பித்தளை அகல் விளக்காகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மண்ணிலிருந்து வந்தது தான். அதனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போது மண் போல ஆகுமான்னு. மண் போல ஆகாது தான். ஆனால் இந்த மண்ணிலிருந்து தான் அத்தனை பொருளுமே கிடைத்த காரணத்தினால மண்ணுக்கு நிகராகவே நாம் அனைத்து பொருள்களையும் கருதலாம். தெய்வத்தின் கைப்படாத பொருள்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எந்த விளக்கை நாம் ஏற்ற வேண்டும், அதாவது வெள்ளி விளக்கா, தங்க விளக்கா, இல்லை வந்து மண் அகல் விளக்கா, இல்லை பித்தளை அகல் விளக்கா, இல்லை காப்பர் கூட இருந்தால் அதை கூட ஏற்றலாம். இந்த மாதிரி எதை தேர்ந்தெடுக்கணுமோ அதை தேர்ந்தெடுத்து விட்டு அஞ்சு தட்டு எடுத்து அது கீழே வச்சுக்கோங்க. நாங்கள் தட்டோடையே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா எண்ணெய் எல்லாம் கீழே சிந்தும் இல்லையா, அதில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய், இல்லைன்னா ரெண்டும் கலந்து போட்டுக்கோங்க.
இதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கூட போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் வந்து விளக்கேற்ற முடியல, இல்லை முப்பது நாளும் ஏற்றுறவங்க நிறைய செலவாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க, வெறும் நல்லெண்ணெயில் கூட விளக்கேற்றலாம். நான் என்ன பண்ணுறேன்னா தினமுமே இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி ஏற்றுறேன்னா, ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு, இல்லை பூஜை அறையில் கூட ஏற்றுவேன். எனக்கு தான் நிறைய விளக்கு ஏற்றுறது ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் என்ன பண்ணுவேன், நம்முடைய Viha Online இல் இருக்கக்கூடிய நெய் விளக்கு இருக்கு இல்லையா, இவ்வளோ பெருசு, அந்த நெய் விளக்கை அஞ்சு விளக்குலையும் வச்சுருவேன். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் சுடர் விட்டு அழகாக எரியும். அந்த விளக்கை வச்ச பின்னாடி நமக்கு வேஸ்ட்டாகவும் போகாது, எண்ணெயும் வேஸ்ட்டாக போகாது, திரியும் வேஸ்ட்டாக போகாது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு வச்சுட்டு ஏற்றி விட்டுருவேன். அது அழகாக இருந்து தானாகவே மலையேறிவிடும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் செய்கிறதாக இருந்தால் கூட நம்ம Viha Online இல் நெய் விளக்கு இருக்குது, வாங்கிக்கோங்க. வாங்கியவர்கள் கூட இப்படி ஏற்றிக்கிட்டு வாங்க. இதற்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் குளிக்கணும் கட்டாயம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுகிறவர்கள் குளிக்கணும். குளித்து விட்டு பூஜை அறையில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. சின்ன செல்ஃபாக இருந்தால் கூட சின்ன சின்ன அகல் விளக்கு வைக்கிறதுக்கு கட்டாயம் இடம் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு தட்டில் சின்ன சின்ன விளக்கு வச்சுக்கோங்க. அது கீழே ஒரு தட்டு வச்சுக்கிட்டு அதில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு தட்டு வச்சுக்கோங்க கட்டாயம். பித்தளை தட்டு இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பித்தளை தாம்பாளெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. அதில் நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதாவது கிழக்கு முகம் நோக்கி விளக்கு எரியணும், வடக்கு முகம் நோக்கி கிழக்கு எரியணும். அதனால் எப்படி வேணால் வச்சுக்கிட்டு அதில் என்ன பண்ணணும்னா துளசி தளம். இப்போது வைணவர்களாக இருந்தால் நாங்கள் வந்து விஷ்ணுவை தாங்க கும்பிடுவோம், வேறு எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், துளசி தளம் காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை பசேல்னு கிடச்சா கூட பரவாயில்ல, காஞ்ச துளசி இலைகள் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் Viha Online இல். ஏன்னா ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரும் தலைவலியாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இலை இருந்ததுன்னா அந்த இலையை வந்து ஒவ்வொரு விளக்கிற்கு முன்னாடியும் வச்சுருங்க. இதுவே வந்து சைவ சைவர்களாக இருந்தால், நாங்கள் பார்த்திங்கன்னா சிவபெருமான் முருகனை தவிர வேறு யாரையும் கும்பிட மாட்டோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, வில்வ தளத்தை காஞ்ச வில்வ இலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, பச்சையாக இருந்தால் கூட எடுத்துட்டு ஒவ்வொரு விளக்கு முன்னாடியும் வச்சுக்கோங்க. இங்கே நான் ஒரு விஷயத்த சொல்லணும். இந்த சிவபெருமான் விஷ்ணு ரெண்டு பேரையும் கும்பிடலாம். நான் இவங்களை தான் கும்பிடுவேன் அவங்கள தான் கும்பிடுவேன் அப்படின்றது கிடையாது. இவரை கும்பிடுறவர் அவங்களையும் கும்பிடலாம், அவங்க கும்பிடுறவங்க இவங்களையும் கும்பிடலாம். சிவனை கும்பிடுறவங்க விஷ்ணுவையும், விஷ்ணுவை கும்பிடுறவங்க சிவனையும் கும்பிடலாம். ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்றத நமக்கு வந்து ஆடி தபசு என்கின்ற நாளிலே பகவான் சிவபெருமான் வந்து உணர்த்தி இருக்கிறார் இல்லையா? அதனால் வந்து நம்ம தான் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். கடவுள் வந்து உணர்த்தி இருக்கிறார், ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி. அதனால நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் துளசி தளமும் வில்வதளமும் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைங்க தாராளமாக. ஒரு விளக்கு துளசி, ஒரு விளத்தல விளக்குக்கு வில்வதளம், இன்னொரு விளக்குக்கு துளசி, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டும் கிடைக்கலன்னா என்ன பூ இருக்கோ அந்த பூவை வச்சுக்கோங்க. பூஜை அறையில் தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். குளிச்சுட்டு நல்லா குங்குமம் போட்டு சீமந்த பிரதேசத்துலேயும் கல்யாணமானவங்க வச்சுக்கிட்டு நெத்தி நிறையா குங்குமம் வச்சுக்கிட்டு போயிட்டு விளக்கேற்றுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை வச்சு விளக்கேற்றுங்க. கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் விளக்கேற்றுவது, பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவது என்பது கோடீஸ்வர யோகத்தை தரும். என்னங்க ஒரு மாதத்துலேயே கோடீஸ்வரன் ஆயிடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உழைப்பை கொடுத்தோன்னா, இப்போ நிறைய பேருக்கு உழைப்பும் கொடுத்து ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்கல்ல, அப்பேற்பட்டவர்களுக்கு தான் இந்த ஸ்பெஷல் வழிபாடு, சிறப்பு வழிபாடுகள் அப்படின்றது. அதனால் அந்த கோடீஸ்வர யோகம் உடனே கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நாம் கொடுக்கக்கூடிய உழைப்புக்கு ஏற்றவாறு ஊதியம் மற்றும் பதவி உயர்வு அந்த மாதிரி கிடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இப்படி தான் ஏறணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஏறணும். அப்படியே கிராஃபில் இப்படி போகக்கூடாது, அப்படியே கீழே தள்ளி விட்டுருவோம். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செல்வந்தராகணும். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் நினச்சே பார்க்கல, என்கிட்ட கையில் கோடி புரளுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இன்றைக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். இன்றைக்கு கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய நிறைய தொழில் அதிபர்கள் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடுகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது எப்படி உங்களுக்கு தெரியும்னா தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து செஞ்சு பாருங்கள், செய்து நிறைய பேர் பலன் கிடைச்சனால் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்கல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு. அது இப்போ இதில் சில இன்னும் கேள்விகள் இல்லை. நாங்கள் வந்து ஐடி ஸ்டூடெண்ட்ஸுங்க, நாங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், எப்படிங்க பண்ணுறது? என்ன பண்ணுங்கள், ஐடி உங்கள் வேலை முடிச்ச உடனே வந்துட்டு ஒரு குளியல் போட்டுக்கிட்டு பூஜை அறையில் இந்த விளக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு எந்த நேரம் அந்த மூன்றுலேருந்து ஐந்து மணிக்குள்ளார எந்த நேரம் தோதாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து இந்த விளக்கு ஏற்றிருங்க. இப்போ இன்னும் ஒரு சிலர் என்கிட்ட திரும்ப திரும்ப எத்தனை தெளிவு கொடுத்தா கூட பதிவுகளில் கேட்குறது என்னென்னா, எங்கள் வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் போய் நாங்கள் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். என்னங்க நாங்கள் சின்ன வீடு தாங்க, அதில் தனி பெட்ரூம் கிடையாது, பூஜை ரூம் கிடையாது, ஒரு பகுதியில் நாங்களே கிச்சனாக பிரிச்சிருக்கோம், ஒரு பகுதியில் வந்து ஒரு செல்ஃப் வச்சுருக்கோம், அந்த ஹாலில் தான் எல்லாம் தூங்கிக்கிறோம். அப்போ எப்படிங்க ஷெல்ஃப் பக்கத்தில் தான் அவங்க, அதாவது பூஜா ஷெல்ஃப் பக்கத்தில் தான் தூங்கிட்டு இருக்காங்க, எப்படிங்க விளக்கேற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் விளக்கேற்றலாம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய நோக்கம் விளக்கேற்றணும் அப்படின்றது தான். அதில் வந்து இவங்க தூங்குறாங்க அவங்க தூங்குறாங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவிட்டியை கொண்டு போகாதீங்க. நம்முடைய நோக்கம் எப்போவுமே நிறைவேறணுமா, அந்த நோக்கத்தை ம பற்றி மட்டும்தான் சிந்திக்கணும். அதனால் நீங்கள் என்ன நினைக்கணும், விளக்கு ஏற்றணும் நம்ம. அதனால தான் அந்த நேரத்தில் போய் அவங்கள எழுப்பிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எழுந்திரிக்க மாட்டாங்க. அதாவது நமக்கு நல்லதுக்கு பதிலாக கெட்டது தான், சண்டை சச்சரவு தான் உருவாகும். வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு விளக்கு ஏற்றுங்க, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நல்லா வேண்டிக்கோங்க, அவ்வளோதான். சரி, இப்போ இதில் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, நாங்கள் தூரம் ஆகிட்டா என்னங்க பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் தூரமாகிவிட்டால் கட்டாயம் பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாது. அதற்கு பதிலாக என்ன பண்ணுங்கள், இன்னொரு அஞ்சு விளக்கு ஆப்ஷன் வாங்கி வச்சுக்கோங்க. மண் அகல் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வாசலிலே, அதாவது குளிச்சுட்டு வாசலில் ஏற்றலாம், இல்லாட்டி வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்துல அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வேண்டிக்கிட்டு ஏற்றிக்கோங்க, தவறு கிடையாது.
அடுத்து பூஜை அறையில் போகிறது தான் தவறு. மற்றபடி உங்கள் வீட்டில் குழந்தை, உங்கள் பொண்ணு வந்து தூரத்தில் இருக்கா, தூரமாக இருக்கா, அப்போது நாம் வந்து விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றிக்கோங்க. பொண்ணு தான் தூரமாக இருக்கா, நீங்கள் இல்லை இல்லை, அதனால் நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். நீங்கள் குளித்து சுத்தபத்தமாக இருந்து விளக்கேற்ற வேண்டும். அப்படி உங்களுக்கு மனசு ஒப்பவில்லை, அதாவது நீங்கள் தூரமாக இருக்கும்போது விளக்கு ஏற்றுவதற்கு மனசு ஒப்பவில்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட அல்லது உங்கள் கணவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடியாவது விளக்கேற்ற சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த அஞ்சு நாள் மட்டும் விளக்கேற்றாதீங்க. அதுதான் ஆப்ஷன். இப்போ உங்களுக்கு புரியும்படியாக நல்லா நிறைய செய்திகள் சொல்லியிருக்கேன். இந்த புரட்டாசி மாதம் ஆன்மீக மாதம், அதுவும் பார்த்திங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான வழிபாட்டிற்கான மாதம். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றுவதை நீங்கள் தவிர்த்துறாதீங்க. கட்டாயம் விளக்கு ஏற்றுங்க. உங்களுடைய வேண்டுதல் வெய்யுங்க. ஓ முப்பது நாள்லேயே உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறத உணரலாம். இப்போ என்னென்னா, என்கிட்ட கவுன்சிலிங்க்கு நிறைய பேர் வருவாங்க. அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிட்டு தான் வராங்க. அந்த அப்பாயின்மெண்ட் நம்பரும் நான் பேசும்போதே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண சொல்கிறேன். அப்படி இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரில் பார்க்க வர்றவங்க எல்லாம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சொன்ன பூஜையில் கு குபேர பூஜை மற்றும் இந்த குலதெய்வ பூஜை, பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜை மற்றும் இந்த கோமதி சக்கரம் இதெல்லாம் வாங்கி பயன்படுத்தினவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் கணவர்கள் எல்லாம் ஒத்துக்கிறதுல இதுக்கு. அப்புறம் அந்த கணவர் பார்த்திங்கன்னா இந்த கோமதி சக்கரம் வாங்குறதுக்கு இல்லை மற்ற பூ இந்த பூஜை செய்கிறதுக்கெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை. அவர் வந்து என்ன, அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி இவங்க பண்ணிடுறாங்க பூஜை. எனக்கு குபேர ஃபோட்டோவாவது வாங்கி கொடுங்க, நான் பூஜை பண்ணணும்னு பண்ணுறாங்க. அதில் பல மாற்றங்கள் கணவருக்கு ஏற்பட்டு கணவர்களே திரும்ப மனைவியை அழைச்சிட்டு வந்துட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இன்னும் என்ன பண்ணணும், குறைகள் அதாவது ஏதாவது இருந்ததுன்னா அதை பற்றியெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். அதாவது அதுக்கு நிறைய ஆலோசனைகள் நான் கொடுப்பேன். ஒரு நல்ல தீர்வு கிடைச்ச பின்னாடி, இல்லை வந்து அந்த பூஜைகள் செய்த பின்னாடி, இல்லை கோமதி சக்கரம் வாங்கி அணிந்த பின்னாடி எல்லாம், இல்லை பதினோரு பூஜை பொருள்கள் வச்ச பின்னாடியெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கிடைத்த பின்னாடி கணவரே வா மேடம்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு கூட்டு வருவாங்க. அதனால் இப்போ நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. சரி, இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற ஒரு பெல் ஐக்கான் பட்டன் காமிக்கும், அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அத்தனையுமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். நான் பேசும்போது அதெல்லாம் உங்களுக்கு <laughs> டிஸ்பிளேயில் காமிப்பாங்க, அதை பார்த்து செஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Viha Online பற்றி நிறைய நடு நடுவில் சொல்லியிருந்தேன். புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவீங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது நான் நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். அது ஆப்பாகவும் உருவாக்கியிருக்கேன். Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நான் வச்சுருக்கேன். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது டெக்ஸ்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Viha Online Shopping ஆப்க்கான லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கு, அதை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. Viha dot online e commerce வெப்சைட்லையும் நீங்கள் போய் பொருள்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம், ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணலாம். ரெண்டில் உங்களுக்கு ரொம்ப வசதியானது பார்த்தீங்கன்னா Viha online shopping app download பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. உங்களுக்கு மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம், கரன்சி மாற்றம் செய்து கொள்ளலாம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop இருக்குது, அங்கே வந்து வாங்கிக்கலாம். அதற்கான phone number, address Viha dot online e commerce வெப்சைட்டில் மற்றும் Viha Online Shopping ஆப்லேயும் தரப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுலேயும் தரப்பட்டிருக்கு. இது தவிர கூகுள் மேப்ஸில் Viha Shop சென்னை அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுள் மேப் அழகாக கைட் பண்ணி உங்களை எங்களுடைய கடையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர் அல்லது புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு யாராவது இதுதான் விஹா ஷாப்புங்க, அவங்கக்கிட்ட இருந்தால் பொருள்கள் வாங்கிட்டு வந்து விற்பனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அப்படி ஒரு விஷயம் இருந்தால் நான் கட்டாயம் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய போலிகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர வேறு எந்த ஆன்லைன் ஷாப்லேயோ அல்லது வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ எங்களுடைய பொருள்கள் விற்பனைக்கு கிடையாது. இதை அதாவது சில போலியாக பெயர், அதாவது வீஹான்ற பெயர் ஒரு வளரும்போது தான் பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய பேர் அதில் கவனம் செலுத்துவாங்க இல்லையா? அதனால் வீஹான்ற பெயர் வேற எங்கேயாவது சின்ன மாற்றங்களோடு நீங்கள் பார்த்து என்னோட தான் நினச்சிக்கிட்டு பொருள்கள் வாங்கி ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இது திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான். சரி, இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எது போன்ற பதிவுகள் தேவைன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதை படிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு பதிவுகளாக தருவேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.